பிறசாதி நட்பு அப்படின்னு நீங்க பரவலாக இன்னைக்கு நம்ம எல்லா பகுதியிலும் கேட்கக்கூடிய ஒரு விஷயம். நமக்கு நமக்கு பெரியவங்க என்ன சொல்றாங்க, நம்ம ஜாதி பற்று இருந்தா கூட நீங்க மற்றவங்களோடையும் இணக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. நாம தயாரா இருக்கிறோம். இணக்கமா இருக்கலாமா இருக்கக்கூடாதா? நாம கண்டிப்பாக மற்ற ஜாதிக்காரங்களோட இணக்கமா இருக்கணும். அரசியல் அது முக்கியமானது. அதே நேரத்துல அவங்களும் நம்மளை நினைக்கணும், இணக்கமா இருக்கணும் அப்படின்னு. நான் அவங்களோட சேர்ந்து அரசியல் பண்ண தயாரா இருக்கிறேன். வாங்க, தோள் மேல தோள் கை போட்டு நம்ம அரசியல் பண்ணுவோம்னு சொல்றதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். ஆனா எல்லாருமே அதுக்கு தயாரா என் மேல என் தோல்வியும் அவங்க கை போட்டு அரசியல் பண்ணணும். அதுதான் நமக்கு அந்த சுயசாதி பற்று பிற சாதி நட்புங்கிறதுக்கு அடையாளம். இல்ல நான் உன்னை அமுக்கி வச்சுக்கிட்டு இருப்பேன், நீ அப்படியே தான் உட்கார்ந்து இருக்கணும், நான் உன்னை ஆளுமை செய்வேன், அதுக்கு நீ அடங்கி இருக்கணும் அப்படின்னா என்னால முடியாது. அதற்காக நான் அரசியல் வரல. அப்படி என்னால இருக்க முடியாது. அப்படி ஒரு அரசியல் நமக்கு தேவையில்லை அப்படிங்கறத அனைத்து நம்ம சகோதர சகோதரிகள்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். எல்லா அரசியலும் இருக்கிறோம், எல்லா கட்சிகளிலும் இருக்கிறோம், எல்லாருமே இணக்கமா அரசியலை பணி பணி செய்வோம். ஆனாலும் எல்லாரும் கூட்டு முயற்சியோட சேர்ந்து பணி செய்யணும். நம்ம இந்த சமுதாயம் அப்படிங்கிறது இன்னைக்கு நூத்துக்கு மேற்பட்ட தொகுதிகள்ல ஒரு முடிவு செய்யக்கூடிய சமுதாயமா இருக்கு. இன்னைக்கு ஒரு தொகுதியை எந்த கட்சி ஜெயிக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடிய சமுதாயம் இந்த சமுதாயம். கேக்குதா நம்ம பேசுறது? நூத்துக்கு மேற்பட்ட தொகுதிகளை முடிவு பண்ணக்கூடிய சமுதாயம் நம்ம சமுதாயம். ஆனா அதை முடிவு பண்ணக்கூடிய இடத்துல நாம இருக்கோமா? நம்மகிட்ட எல்லா வகையான கட்டமைப்பு இருக்கு, நம்ம எல்லாத்துக்கும் தயாரா இருக்கணும். ஆனா அதை முடிவு பண்றோமா அப்படின்னா அந்த முடிவு பண்ணக்கூடிய இடத்துல நாம இல்லை. அதற்கு என்ன பண்ணணும்? அப்ப நமக்குள்ள அந்த ஒற்றுமையை எப்படி உருவாக்கணும்? ஹெல்ப்லைன் ஆரம்பிச்சிருக்கிறோம், நிறைய உதவிகள் பண்றோம். சென்னையில ஹெல்ப்லைன் ஆரம்பிக்கிறாங்க, ஒவ்வொரு கோயம்புத்தூர்ல இருக்கு, இங்க இருக்கு, காரைக்குடி இருக்கு, திருநெல்வேலியில இருக்கு, எல்லா பக்கமும் நாம எல்லா அந்த ஹெல்ப்லைன் ஆரம்பிச்சு எல்லாம் பண்றோம். நமக்குள்ள ஒற்றுமையாக ஒரு அரசியலை முடிவு பண்ணக்கூடிய இடத்துல நாம இருக்கோமா அப்படின்னா இன்னைக்கு இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கான முயற்சிகள் நாம என்ன செய்ய போறோம்? ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடக்க போகுது, ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுல நாமெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணலாமா? நாம ஊருக்கு ரெண்டு பேரும் தயார்படுத்தலாமா? ஒரு கிராமத்துக்கு ரெண்டு பேரும் மூணு பேரும் தயார்படுத்தலாமா? எந்த எங்க வந்து வந்து சென்சஸ் எடுக்க வந்து கேட்டா கூட நாம தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிறத மட்டும் தான் பதிவு பண்ணணும். நாம எஸ்சி அப்படின்னு பதிவு பண்ணா அவன் வேற ஏதோ எழுதிட்டு போயிடுவான். இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கணக்கெடுப்பு பிரகாரம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தமிழ்நாட்டுல வெறும் இருபத்தோரு லட்சம் பேர் தான் இருக்காங்கிறது ஸ்டேட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படிதான் சொல்லுது. இருபத்தோரு லட்சம் தான் இருக்காங்கன்னு சொல்லுது. இருபத்தோரு லட்சம் தான் இருக்குமா? தென் தமிழகத்திலே இருபத்தி ஒண்ணுக்கு மேல இருக்கோம் நம்ம. நாம பெரம்பலூர் வரைக்கும் இருக்கிறோம், கோயம்புத்தூர்ல இருக்கிறோம்.
திருச்சியில இருக்கிறோம், மதுரையில இருக்கிறோம், மதுரைக்கு தென்பகுதியிலே அதிகமா இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு நம்மளோட வாக்குகள், நம்மளோட எவ்வளவு தேவேந்திர குல வேளாளர் எவ்வளவு இருக்காங்க அப்படின்னா வெறும் இருபத்தோரு லட்சம் தான் கணக்கு கேட்டது. மீதியெல்லாம் எங்க போச்சு? எனக்கு தெரிஞ்ச வகையில குறைஞ்சது ஒரு எழுபது டு எண்பது லட்சம் பேர் இருப்போம் தமிழ்நாட்டுல. மீதி கணக்குல எங்க போச்சு? எங்கேயுமே இருக்கு, வேற வேற பட்டியல்ல இருக்கு. ஆதி திராவிடர்னு இருக்கு, இல்லைன்னா வேற ஒரு சமூகத்தோட இடத்துல இருக்கு. அதை எல்லாத்தையும் நம்ம கன்சாலிடேட் பண்ணணும். எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்றதுக்கு நாம எல்லாமே சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சி பண்ணணும். பண்ணலாமா பண்ண வேண்டாமா? கண்டிப்பாக கூட்டு முயற்சி பண்ணணும். இந்த கூட்டு முயற்சி பண்ணாதான் இந்த சமூக சமுதாயத்துக்கு அடுத்து அரசியல் வாழ்க்கை இல்லைன்னா அரசியல் வாழ்க்கை இல்லாத ஒரு அனாதையா இப்ப இருக்க மாதிரி அனாதையா எப்போதும் இருந்துட்டு போக வேண்டியதுதான். நாம அனாதையாக இருக்கணுமா இல்ல அரசியல் ஆளுமையாக இருக்கணுமாங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும். இங்க இருக்கவங்க எத்தனை பேர் இதெல்லாம் முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இதெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா என்ன மாதிரி ஆட்கள் எங்களால செய்ய முடியும். உங்களோட ஒத்துழைப்பு இருந்தா எங்களால செய்ய முடியும், மக்களோட ஒத்துழைப்பு இருந்தா எங்களால செய்ய முடியும். அதை நாங்க செய்யறதுக்கு தயாரா இருக்கிறோம். வரக்கூடிய காலங்கள்ல அதற்கான முயற்சிகளும் நாம எடுப்போம்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னது, இப்ப அண்ணன் சொன்ன பாயிண்ட்டுக்கு வரேன். நாங்க அதாவது திருநெல்வேலியில ஒரு முயற்சி பண்ணுவோம் அப்படின்னுட்டு விவசாயிகள்லாம் ஒருங்கிணைக்கணும், விவசாயிகளுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுல வந்தது. ஏன்னா நம்மளோட இன்னைக்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் பாத்தீங்கன்னா எண்பது சதவீதம் நம்ம சமுதாயத்துல தான் விவசாயிகள். ஒண்ணு விவசாயம் இருப்பாங்க, இல்லதான் விவசாய கூலியா இருக்காங்க, ஏதோ ஒரு வகையில விவசாயம் சார்ந்து இருக்காங்க. அப்ப நாம ஒரு முயற்சி எடுத்தோம், விவசாயிகள்லாம் நம்ம அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு. அதுக்காக தான் நாம வந்து ஒரு ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி, வேளாண் உற்பத்தியாளர் நிறுவனம் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறோம். கடந்த முப்பதாம் தேதி, அதாவது முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் முப்பதாம் தேதி அதுக்கான கூட்டம் நாம நாங்குநேரியில வச்சு பண்ணியிருந்தோம். ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு மேல உள்ளவங்க நம்ம மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய சக்தியாக வந்து கலந்துக்கிட்டாங்க. மகளிர்கள் அதிகமா வந்து கலந்துக்கிட்டாங்க. நாங்க யாருக்கும் அஞ்சு பைசா கொடுக்கல, நீங்க விவசாயிகளாக வாங்க அப்படின்னு தான் சொன்னா எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. விவசாயிகள்கிட்ட நம்ம மேல உள்ள எதிர்பார்ப்பு நல்லாவே இருக்கும். நம்ம ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. அதற்கு செய்யறதுக்கு நாங்களும் தயாரா இருக்கோம். அதற்கான ஒரு முதல் முயற்சியா தான் அந்த ஒரு வேளாண் உற்பத்தியாளர் நிறுவனம் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த வேளாண் உற்பத்தியாளர் நிறுவனத்தோட பேரு Sri Devendra farmer producer company. இதை கூட கொஞ்சம் விமர்சனத்துக்கு ஆளாச்சு, இது ஒரு ஜாதி பேர்ல வந்து இவங்க நடத்துறாங்க, ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு. அதை நாங்க அது ஜாதிக்காக ஆரம்பிச்சாதா கூட இருந்தா கூட நாங்க அது ஜாதி இல்லைன்னு சொல்ல முடியும், ஜாதியாகவும் ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்ல முடியும். ஏன்னா நாங்க கடவுள் பேர்ல தான் ஆரம்பிச்சிருக்கோம். தேவேந்திரர் அப்படிங்கிறது யாரு?
ஒரு மருத நிலத்தின் கடவுள், ஒரு மருத நிலத்தின் கடவுள் பேர்ல தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். நாங்க அதை ஜாதியா நாங்க பார்க்கல, ஜாதியா பாக்குறவங்க வேணா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனா மக்கள், நம்ம மக்களுக்கு தான் நம்ம அதை சர்வீஸ் பண்ண போறோம். அப்படி ஒரு ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இதை இங்கோட நிற்கிற மாதிரி இல்லை. திருநெல்வேலி அந்த மாவட்டத்துல அந்த நாங்குநேரில மட்டும் இருக்க போறது இல்லை, எல்லா பகுதிக்கும் பரவலாக போகும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம பகுதியில் அத்தனைக்கும் கொண்டு போவதுக்கு நல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இது ஒரு மாசம் தான் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால அந்த அது என்ன சொல்றது, அந்த டைரக்டர்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். பத்து டைரக்டர் ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சிட்டோம். நான் அதுக்கான ஒரு லேண்ட் ஒன்று ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். லேண்ட் வாங்கி எங்களோட மெயின் நோக்கமே அங்கே ஒரு ரைஸ் மில் போடணும். இனிஷியலாக ஒரு ரைஸ் மில் போடணும், நாங்குநேரி பகுதியில் ஒரு ரைஸ் மில் போடணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். அதுக்கப்புறமா வேற வேற நிறைய எண்ணங்கள், திட்டங்கள் எல்லாமே மனசுல இருக்கு. முதல்ல உள்ள திட்டம் வந்து எங்களுக்கு ரைஸ் மில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது. நம்மளோட விவசாயிகளுக்கு அவங்களுக்கு உரிய விலை கிடைக்கணும், நெல்லுக்கு உரிய விலை கிடைக்கணும் கிடைக்கணும் அவங்களோட வாழ்வாதாரம் பா பாதிக்கப்படக்கூடாதுங்கிறத மட்டுமே மையமாக வச்சு இந்த இதை ஆரம்பிக்கிறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த பகுதியிலையும் நீங்களும் வந்து கா காரைக்குடி பகுதியில் கூட உள்ளவங்க கூட இந்த விவசாயி எந் எந்த இதை சார்ந்து இருக்கீங்கன்னு ஸ்டடி பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்தாலும் நம்ம இங்கேயும் கூட பண்ணலாம். இப்போ இன்னும் ஒவ்வொரு பகுதிக்கு இப்போ திருநெல்வேலி ச இப்போ ஏரியாவுக்கும் கொண்டு போக போகிறோம், அதே போல் ஓட்டப்பிடாரம் கொண்டு போக போகிறோம். இப்படி இந்த வருஷத்துலேயே ஒரு மூணு நாலு ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி ஆரம்பிச்சிருவோம், முடிச்சிருவோம். இந்த வருஷத்துக்கே இப்போ இப்போ இந்த எங்களோட எய்மே வந்து டிசம்பருக்குள்ள ஒரு அஞ்சு இடத்துல ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிக்கிறோம். இந்த அஞ்சு இந்த டிசம்பருக்குள்ளே முடிச்சிருவோம். அதுக்கு நீங்களும் உங்களோட ஒத்துழைப்பை கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த டிகேவி ஹெல்ப்லைன் நம்பர் அண்ணன் முருகே முருகையா வந்து ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கேயுமே ஸ்டேஜுக்கு வர மாட்டார். அதுக்கு காரணங்களும் உங்களுக்கு தெரியும். அவரை கொண்டு வந்து ஸ்டேஜில் கொண்டு நிப்பாட்டி ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து பப்ளிக் வெளியே கொண்டு ஒரு மீடியாவில் கொண்டு போட்டுறக்கூடாதுங்கிற பயம்தான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பயம்தான். இங்கே ஃபோட்டோ எடுத்திருந்தவங்க கூட மீடியாவுக்கு எதுவும் போட வேண்டாம், ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் எதுவும் போட வேண்டாம். அவரோட படத்தை, என் படத்தை போடலாம், என் படத்தை எவ்வளோ நாள் நீங்கள் போடலாம், தப்பு கிடையாது. அவர் படத்தை போடக்கூடாது. அவங்க அது மாதிரி வந்து அவங்கெல்லாம் நமக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வெள்ள பாதிப்பு இருக்க கூட திருநெல்வேலி பகுதிக்கெல்லாம் வந்திருந்தாரு, நிறைய மக்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நானும் அவர் கூட போய் அவங்களோட சேர்ந்து பணி செஞ்சேன். அப்படி ஒரு டிகேவி ஹெல்ப்லைன்ங்கிற குரூப் ஆரம்பிச்சு இன்னைக்கு எல்லா வகையிலையும் அவர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஹெல்ப்லைன்ல இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னோட வாழ்த்துக்களையும் மரியாதையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir, for your.